மகாவிஷ்ணுவோட ஐந்தாவது அவதாரம் தான் இந்த வாமன அவதாரம். இந்த அவதாரத்துல தான் மகாவிஷ்ணு வாமனராக அவதரித்து அசுர குருவான பிரகலாதனோட பேரனும் மகாபலி சக்கரவர்த்தியோட மகனுமான பலியை அடக்கியதா புராணங்கள்ல சொல்லப்படுது. பலி தான் செய்த யாகத்தோட பலனாதான் இந்திரனை வென்று தேவர்கள் உலகையும் கைப்பற்றி ஆட்சி செய்து வந்திருக்கான். இதை கண்டு வருந்திய தேவர்கள் மகாவிஷ்ணுவை சரணடைந்திருக்காங்க. உடனே மகாவிஷ்ணு வாமன அவதாரத்துல ஒரு குள்ள மனிதனா தோன்றி பலியோட யாகசாலைக்கு வந்திருக்காரு. பலி வாமனரை வரவேற்று என்ன வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காரு. அதற்கு வாமனன் எனக்கு 3 அடி மண் போதும் அப்படின்னு சொல்ல வாமனனுக்கு 3 அடி மண் தருவதா வாக்களித்திருக்கான் பலி. உடனே வாமனன் தனது திருவடியை பூமியில வைத்து ஒரு அடியால பூமியையும் மற்றொரு அடியால விண்ணையும் அளந்துட்டாரு. மூன்றாவது அடிக்கு இடம் இல்லாததுனால பலி தன்னோட தலையை நீட்டியிருக்கான். வாமனன் தனது மூன்றாம் அடியை பலியோட தலையில வைத்து பலியை பாதாள உலகிற்குள்ள தள்ளிட்டாரு. பலி தான் செய்த வாக்கை காப்பாற்றியதாலதான் வாமனன் அவனுக்கு ஒரு வரமும் அளித்திருக்காரு. அதன்படி பலி ஆண்டுதோறுமே தனது நாட்டுக்கு வருவதற்கும் மக்கள் அவனை கொண்டாடுவதற்கும் வரம் அளித்திருக்காரு. அதுதான் ஓணம் பண்டிகையா இப்ப வரையுமே கொண்டாடப்படுது.